வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதையோட தலைப்பு கவரிமான் பிறப்புகள். எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். இவர்களும் எழுதப்பட வேண்டியவர்கள்தான். இவர்களது கதையும் அனைவராலும் வாசிக்கப்பட வேண்டியதுதான். ஜனார்த்தனம் லட்சுமி. சேலத்தில் அக்ரஹார பொந்து ஒன்றில் வெகு காலமாக குடியிருந்த கிழப்பறவைகள். கதை இளசுகளை பற்றித்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. இந்த மூப்படைந்த தேகங்களுக்குள் மிகப்பெரிய நாவலே அடங்கியிருந்தது என்றாலும் அந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை என்றோ நடந்தது என்றாலும் இன்று வரையில் நெஞ்சுக்குள் தனக்கென்று ஒரு நினைவு ஸ்தூபியையே நாட்டி வைத்த அந்த தம்பதியரின் நேசத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும். எனக்கு தெரிந்ததிலிருந்து ஜனார்த்தனம் நரைத்த தலையும் பழுப்படைந்த வெள்ளை கதர் சட்டையும் சுற்று வட்டார கடைகளில் கணக்கெழுதித்தான் வயிற்றுப்பாட்டை கவனித்து கொண்டிருந்தார். 75 வயசுக்கும் மை ஒழுகும் பேனாவுடன் குடுகுடுவென அவர் ஓடுவதே வியப்புக்குரிய விஷயமாய். லட்சுமி தன் பங்குக்கு குறையாமல் பெரிய மனிதர்களின் வீடுகளில் திதி மற்றும் விசேஷங்களுக்கு சமைத்து போட்டு குடும்ப வண்டி குடை சாயாமல் பார்த்து கொண்டிருந்தாள். தும்பை பூவாய் நரைத்த தலையும் கிழிசல் தெரியாமல் மிக சாமர்த்தியமாய் மூடி தைக்கப்பட்டிருந்த மடிசார் புடவையும் மஞ்சள் பூசிய முகத்தில் மிக பெருசாய் தீட்டியிருக்கும் குங்குமப் பொட்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக பல்லில்லாத வாயில் நிரந்தரமாய் குடிகொண்டிருக்கும் சிரிப்பும் அத்தனை சுலபத்தில் மறக்க முடியாதது. ஜனார்த்தனம் ஓரளவுக்கு சுமாரான வசதியுடன் இருந்த காலத்தில் தங்களுக்கு பிள்ளை இல்லையே என்று அண்ணன் மகன் வாசுவை ஸ்வீகாரம் எடுத்து வளர்த்தார். பையன் கல்லூரி படிப்பு முடியும் வரையில் இவர்களையே அம்மா அப்பா என்றழைத்தபடி இவர்களை சுற்றி சுற்றித்தான் வளைய வந்து கொண்டிருந்தான். அப்புறம் ஆள் அம்பேல் ஆகிவிட்டான். வடக்கே எங்கேயோ பெரிய ஆபீசர் பதவியில் பெண்டாட்டி பிள்ளைகளுடன் ராஜபோகமாக இருப்பதாக கேள்வி. இதை பற்றி ஜனார்த்தனத்திடம் கேட்டால் புன்னகை மாறாமல் இந்த பதிலைத்தான் சொல்வார். குழந்தை எங்கே இருந்தாலும் அமோகமா இருக்கட்டும். இருக்கட்டும் தாத்தா, அப்படியே மாசம் 100 200 உங்க ரெண்டு பேருக்கும் அனுப்பலாம் இல்லையா? இதை பாரு குழந்தே, உனக்கு உலக ஞானம் போதாது. எங்கே எதிர்பார்ப்பு இருக்கோ அங்கே ஏமாற்றமும் இருக்கும். எதுக்காக ஒருத்தன்கிட்ட நாம எதிர்பார்க்கணும்? அப்படியா தாத்தா? என்ன இருந்தாலும் அவன் உங்க பிள்ளை இல்லையா?
இந்த காலத்துல சொந்த பிள்ளைகளே அப்பா அம்மாவை சீந்த மாட்டேங்கிறதுகள். வளர்ப்பு பிள்ளையா கவனிக்க போறான்? அம்மா, விருட்சம் நமக்கு வேண்டிய காயையும் கனியையும் தர்றதே, பசு பாலா பொழியறதே, இதுகளெல்லாம் மனுஷன் கையை எதிர்பார்த்தா தர்றது? அதுவா தர்றது. மரம் காஞ்சா அதையும் விடாம விறகெரிக்கிறான். மாடு காஞ்சா அடிமாடா காசை வாங்கிண்டு ஓட்டி விடறான். மனுஷன் எப்படி இருக்கான்னு அதுகள் எல்லாம் வாயை திறந்து சாபம் கொடுக்க ஆரம்பிச்சா லோகம் தாங்காது. அந்த கணமே எரிஞ்சு பஸ்பமாயிடும். இந்த வேதாந்த மனிதருக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்பவள் லட்சுமி பாட்டிதான். எந்த வீட்டிலாவது சுமங்கலி பிரார்த்தனை என்று அழைத்து விட்டால் போதும், பரபரவென்று கிளம்பி விடுவாள். எந்த வீடானாலும் தான் பெற்ற குழந்தைகளின் வீடு போல நினைத்து மாங்கு மாங்கென்று அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வாள். தலைவாழை இலையில் பாயசமும் வடையும் அதிரசமும் பரிமாறப்பட்டு அதன் முன் உட்காருகையில் மாத்திரம் கண்கள் கலங்கும். ஏண்டியம்மா, ஒரு கையகலத்துக்கு இலை தர்றியா? இப்படி அங்கிருக்கும் பெண்களில் எவளாவது ஒருத்தியிடம் கெஞ்சாத குறையாக கேட்பாள். எதுக்கு பாட்டி? அதிரசம் வடைனா தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இதையெல்லாம் அவருக்கு எடுத்துண்டு போறேன். எனக்கு பாயாசமும் சாதமும் போரும். ஏன் பாட்டி, தாத்தாவுக்கு வேணுமானா தனியா கொஞ்சம் பொட்டலம் கட்டி தர்றேனே. வீட்டு சொந்தக்காரி எத்தனைதான் வற்புறுத்தினாலும் பிடிவாதமாக மறுத்து விடுவாள் லட்சுமி. எதுக்காக? நீ என்னைத்தானே சாப்பிட்ட கூப்பிட்டே, அவருக்கும் சேர்த்து கட்டித்தரணும்னு பேச்சு இல்லையே. நீ என் இலையில என்ன போடுறியோ போடு, அதில் அவருக்கு பிடிச்சதை மாத்திரம் நான் எடுத்துட்டு போறேன். அப்படி இல்லை பாட்டி, சுமங்கலி பிரார்த்தனைனா சாப்பிட வந்த சுமங்கலிகள் எல்லா ஐட்டங்களையும் திருப்தியா சாப்பிட வேண்டாமா? உங்களுக்காகத்தானே இத்தனையும் செஞ்சிருக்கு. உனக்கு என்னடி வேணும்? சுமங்கலிகள் திருப்தியா சாப்பிட்டு உன் குடும்பத்தை வாயார வாழ்த்தணும், அவ்வளவுதானே? சுமங்கலிகள் திருப்தியே அவ புருஷன்களோட சந்தோஷத்துல தாண்டி அடங்கி இருக்கு. அவர் அங்கே பழதில் உப்பை போட்டு கரைச்சி குடிச்சிட்டு இருக்கிறப்ப இங்கே நான் பஞ்சபட்ச பரமான்களோட சாப்பிட்டா அது நன்னா இருக்குமா? இத்தனை சொல்லியும் அந்த வீட்டுக்காரியின் முகத்தில் கலக்கம் படிந்திருந்தால் கைக்காரியத்தை அப்படியே போட்டுவிட்டு அவளின் கன்னத்தை பிடித்து நெட்டி முறிப்பாள் லட்சுமி. நீ சமத்து, உனக்கு தெரியாததா? இன்னைக்கு என்னை நீ கூப்பிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லி காலில் நலங்கு மஞ்சள் பூசி இத்தனை எல்லாம் சமைச்சு போட்டு போதாக்குறைக்கு புதுப்புடவை வேற எடுத்து கொடுத்து எல்லாம் செய்யறியே, எதுக்காக? நான் பழுத்த சுமங்கலிங்கிறதுக்காகத்தானே. இப்பேற்பட்ட மகத்தான பேரை எனக்கு கொடுத்திருக்கிறது யாரு? தாத்தா தானே. கோவிலே விக்கிரகம் இருக்க வரைக்கும் தாண்டி கோவில் பூசாரிக்கு மதிப்பு. விக்கிரகமே தொலைஞ்சு போச்சுன்னா பூசாரியை எவன் மதிப்பான் சொல்லு?
லட்சுமி கெட்டிக்காரி, அவள் பேச்சில் கட்டுப்படாதவர்கள் கிடையாது. இப்பேற்பட்ட மனுஷி கிணற்றடியில் கால் சறுக்கி விழுந்த பின் தாத்தாவின் பாடுதான் திண்டாட்டமாகிவிட்டது. படுத்த படுக்கையில் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் போல கிடந்தாள் லட்சுமி. ஒருத்தரிடம் கை நீட்டி காசு வாங்க மறுத்துவிட்டார் மனிதர். கணக்கெழுதும் இடங்களில் கிடைக்கும் எட்டனா ஒரு ரூபாயை கொண்டே பாட்டிக்கு வைத்தியம் நடந்தது. அந்த ஸ்டோரில் குடியிருந்த அத்தனை பேரும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த கிழ தம்பதியருக்கு கடமைப்பட்டவர்களாக இருந்ததால் அவரவர்கள் தங்கள் சக்திக்கு ஏற்ப சின்ன சின்ன உதவிகளாக செய்ய முன்வந்தாலும் அவர் புன்சிரிப்பு மாறாமல் மறுத்து விடுவார். நன்னாயிருக்கே, உங்க எல்லாருடைய அன்பும் சிநேகமும் போதும். பொருளை கொடுத்து சிநேகத்தோட புனிதத்தை பாழாக்கிடாதீங்கோ. லட்சுமிக்கு சிகிச்சை அளித்த டாக்டர் கூட ஒரு காலத்தில் அவரது வீட்டில் லட்சுமி சமைத்து ஊட்டிய சாப்பாட்டில் வளர்ந்தவர்தான். அவ எங்க அம்மா மாதிரி, தாயாருக்கு சிகிச்சை செஞ்சா ஃபீஸ் வாங்கிக்கிற பிள்ளை உண்டோ? டாக்டர் எத்தனையோ எடுத்து சொல்லியும் வேட்டி முனையில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கும் எட்டனா அல்லது கசங்கிய ஒரு ரூபாயை எடுத்துக்கொண்டு லொங்கு லொங்கென்று அவர் பின்னாலேயே ஓடுவார் ஜனார்த்தனம். தகப்பனார் இருக்கிற வரைக்கும் தாயாரை கவனிச்சுக்க வேண்டியது அவர் பொறுப்பு. நீ பிள்ளையா இருக்கலாம், வேணுமானா அவ கண்ணை மூடிட்ட பிறகு ஒரு கை நெருப்பு போடு, வேண்டாம்களே, அதுதான் பிள்ளையோட கடமை. டாக்டர் கிழவரை உற்று பார்த்துவிட்டு காசை வாங்கி கொண்டு போவார். அன்று அந்த ஸ்டோர் மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலை வாங்கி கிழவரிடம் வற்புறுத்தி கையில் திணித்துவிட்டு வந்தார்கள். வெறுமே பார்லி தண்ணியையே ஊத்திட்டு இருந்தா கிழப்பிராணன் தாங்க வேண்டாமா? உங்க லட்சியங்களை தூக்கி உடப்புல போடுங்க. பாட்டிக்கு ஒரு ஸ்பூன் ஹார்லிக்ஸையாவது கரைச்சி கொடுங்க. அழுகையில் உதடு கோண நடுங்கும் கரத்துடன் அந்த பாட்டிலை வாங்கி கொண்டார் அவர். இதற்குள் இன்னொருவரின் கட்டளை, வீராப்பை தூக்கி எரிஞ்சிட்டு வாசுவுக்கு ஒரு லெட்டர் எழுதி போடுங்க தாத்தா. என்னன்னு? இது மாதிரி இன்னும் ஒரு வாரம் கூட அம்மா உசுறு தாங்காது போல இருக்கு, உடனே புறப்பட்டு வான்னு எழுதி போடுங்க. ஆ சரி. கிழவர் தன் கணக்கு பிள்ளை மேஜையின் அடியில் உட்கார்ந்து கை நடுங்க எழுத ஆரம்பித்தார். ஸ்டோர் பெண்மணி ஒருத்தி புது ஹார்லிக்ஸ் புட்டியை திறந்து ஒரு ஸ்பூன் ஹார்லிக்ஸை கரைத்து லட்சுமியின் வாயில் ஊற்றத் தொடங்கினாள். ஒரு வாய் ஹார்லிக்ஸ் கூட புகவில்லை, அப்படியே வழிந்து விட்டது. ஐயோ தாத்தா, பாட்டி போயிட்டாங்க.
அந்த அம்மாளின் கதறலை கேட்டு ஸ்டோர் ஜனங்கள் அத்தனை பேருமே கூடிவிட்டார்கள். தாத்தா மாத்திரம் இருந்த இடத்தை விட்டு எழுந்திருக்கவில்லை. கையில் மசிபடிந்த பேனாவும் கசங்கிய இன்லண்ட் லெட்டரில் பாதி எழுதியதுமாய் அப்படியே. தாத்தா எழுந்திருங்க. யாரோ அவரை பிடித்து உலுக்கிய போதுதான் தெரிந்தது பாட்டியுடன் தாத்தாவும் பயணப்பட்டு விட்டார் என்பது. கடிதத்தில் சிரஞ்சீவி வாசுவுக்கு அப்பா எழுதியது: இப்பவும் உன் மனைவி குழந்தைகள் சௌக்கியமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கிறேன். இங்கே உன் அம்மா உடம்பு மிக மோசமாக இருக்கிறபடியால் உன் உதவி. இவ்வளவுதான், இதற்கு மேல் இல்லை. வடக்கே இருக்கும் அந்த கல் நெஞ்சுக்காரன் வரும் வரையில் இரண்டு பிணங்களையும் போட்டு வைக்க முடியுமா? முதலாவது அவன் வருவானோ மாட்டானோ? ஸ்டோர்காரர்கள் அவனுக்கு ஒரு தந்தி கொடுத்துவிட்டு இந்த ஜோடிக்கு பூப்பல்லக்கு தயாரித்து கடைசி பயணத்தை ஏதோ லட்சாதிபதியின் இறுதி யாத்திரையைப் போல ஜமாய்த்து விட்டார்கள். லட்சுமிக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர் தான் நெருப்புச் சட்டியை தூக்கி கொண்டு முன்னால் நடந்தார். இவர்களது 10 நாள் காரியமும் ஒரு குறையும் இல்லாமல் நடந்து முடிந்த பின் வாசு வந்தான். இருக்கிற கண்டான் முண்டான் சாமான்களை எல்லாம் மூட்டை கட்டி எடுத்துக்கொண்டான். அவன் பெண்டாட்டி மாமியார் வைத்திருந்த பெரிய வெண்கல உருளியை காணோம் என்று மற்ற குடித்தனக்கார பெண்களிடம் பழி சண்டைக்கு போனாள். அடுத்த நாளே யாரிடமும் சொல்லாமல் கிளம்பிவிட்டார்கள். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி இந்த மகாத்மாக்களின் நினைவு நாளும் கூட. என்னுடன் நீங்களும் சேர்ந்து இந்த நல்ல ஆத்மாக்களின் சாந்திக்கு பிரார்த்தியுங்களேன். அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.